2024ஆம் வருடம் ஜனவரி மாத பலன்கள் மேஷ ராசியினருக்கு. அசுவினி பரணி கார்த்திகை நட்சத்திரத்தின் 1ஆம் பாதத்தில் பிறந்த மேஷராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி சூரியனும் உங்கள் ராசி அதிபதி செவ்வாயும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார்கள். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் உங்களுக்கு அதிகபட்ச மகிழ்ச்சியை இவர்கள் தரப்போகிறார்கள். ராசியிலுள்ள குரு 5, 7, 9 ஆகிய வீடுகளை பார்ப்பது அதிக நன்மைகளை தரப்போகிறது. இதுவரை குரு உங்களுக்கு வக்ரகதியிலிருந்து நன்மைகளை செய்யவில்லை. இனி குரு உங்களுக்கு நன்மைகளை தரப்போகிறார். ராசிக்கு 11ஆம் வீட்டில் சனி இருப்பது மிகவும் சிறப்பான அமைப்பு. 10, 11 கூடிய சனி ஆட்சி பெற்று உங்கள் ராசிக்கு 5ஆம் வீடு, 8ஆம் வீடு ஆகிய 3 வீடுகளை பார்ப்பதும் நல்ல அமைப்பு தான். ராசிக்கு 6இல் கேது இருப்பது மிகவும் நல்லது. ராசிக்கு 12இல் ராகு இருப்பது நல்லதல்ல. ராசிக்கு 2, 7க்குரிய சுக்கிரன் 8இல் இருப்பதும் நல்லதல்ல. உடன் 3, 6 கூடிய புதன் வேறு இருக்கிறார். இனி பலன்களை பார்ப்போம். உங்கள் வீட்டில் திருமணம் நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் பணம் கிடைக்கும். மனைவி மூலமாகவோ அல்லது தந்தையின் மூலமோ உங்களுக்கு பணவரவு இருக்கும். திருமணமானவர்களுக்கு ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். தந்தையின் உடல் நலனில் சிறிது அக்கறை செலுத்தவும். அதுவும் உஷ்ண சம்பந்தமான நோய்களால் அவர் பாதிக்கப்பட்டாலும் அதிலிருந்து குணம் பெறுவார். கணக்கு, கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகளில் எதிர்பாராத விதமாக வேலை கிடைக்கும். மனைவியுடன் பிரச்சனையில் ஈடுபட வேண்டாம். மனைவியின் உடல்நலம் பாதிக்கப்படலாம். செய்யும் தொழிலில் லாபம் என்பது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். மூத்த சகோதரர் உங்களுக்கு உங்களுடைய தொழில் மூலம் உதவுவார். உங்களுடைய பிள்ளைகளின் திருமணம் இனிதே நடக்கும். இது நாள் வரை உங்களுக்கு கெடுதல் செய்தவர்கள் மனம் மாறி நன்மைகளை செய்வார்கள். கேட்ட இடத்தில் உங்களுக்கு கடன் கிடைக்கும். வங்கிகளில் பழைய கடனை அடைத்து புதிய கடனை குறைந்த வட்டிக்கு வாங்குவீர்கள். இதுவரை இருந்து வந்த நோய் தொந்தரவுகள் இருந்த இடம் தெரியாமல் மறையும். அரசு வழியில் நன்மைகள் கிடைக்கும். மாற்று மதத்தினரால் செலவுகள் ஏற்படலாம். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படலாம். சனியும் கேதுவும் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நன்மைகளை தரப்போகிறார்கள். 70% நன்மைகளையும் 30% தீமைகளையும் தரும் மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இருக்கும்.